Hi, welcome back to our Natural Terrace Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. நடுவில் கொஞ்சம் வெயில் சீசனில் எல்லாம் நிறைய ரோஜா செடியெல்லாம் செத்து போச்சு. இப்போ திருப்பியும் ஆடி மாதம் வந்ததுனால திருப்பி கொஞ்சம் எல்லாம் தழைஞ்சி வருது, எல்லா செடிகளும் எல்லா பூக்களும். இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதாங்க நம்ம இஸ்ரேல் ஆரஞ்சு இல்லை கும்குவாட் ஆரஞ்சின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம் இது. இது பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சையில் என்னென்ன சத்துலாம் இருக்கோ அத்தனையும் இதுலேயும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த ஒரு சுவையுள்ள ஒரு செடி இது. பாருங்கள், தெரியும் பாருங்கள் எப்படி கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. நல்ல ஒரு பாதி இனிப்பு பாதி இனி புளிப்பு ரெண்டும் சேர்ந்த ஒரு சுவையில் ஒரு பழங்க இது. விட்டமின் சி கண்டென்ட் வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது, நிறைய அதிகமாக இருக்குது. பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம எப்படி எலுமிச்சையை வளர்க்குறோமோ அதே மாதிரி தாங்க இதுவும். ரொம்ப ஒரு சத்தான பழம், ஈஸியாக வளரக்கூடியது. நம்ம ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் ட்ரம்முலேயோ இல்லை ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்முலேயோ இதை ஈஸியாக வளர்க்கலாம். இப்போ சீசன் பாருங்கள், அப்படியே அங்கங்கே கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், தெரியுதுங்களா? இன்னும் கூட பாருங்கள், அப்படியே பிஞ்சு விட்ருக்கு பாருங்கள். சுற்றி பழந்தாங்க இருக்குது. இது நம்ம ஈஸியாக வீட்டிலேயே வளர்க்கலாங்க அதை. இது வந்து பார்த்திங்கன்னா இது தோலோடு அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரியான ஒரு கலரில் இருக்கும்போது தோலை பிரிச்சுட்டும் சாப்பிட்லாம். நல்லா இனிப்பு புளிப்பும் சேர்ந்துருக்கும். உடம்புக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு விட்டமின் சி கண்டென்ட் அதிகமுள்ள ஒரு செடிங்க இது. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள செடியெலாம் வளர்த்துட்டு நீங்கள் வீட்டில் ஈஸியாக வளர்க்கலாம். நீங்கள் வளர்த்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடியில் இதுவும் ஒன்றுங்க. இது இஸ்ரேல் ஆரஞ்சு என்று சொல்லக்கூடிய ரகம் இது. ஓகேங்களா? மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Happy gardening. இந்த இந்த காயை பறிச்சிடலாங்க நம்ம. அது ரொம்ப பழுத்துச்சு. இதுக்கப்புறம் கீழே தான் விழுந்துடாது. பழுத்துச்சுன்னா அப்படியே தானாகவே கீழே விழுந்துடாது. அதனால் இதை பறிச்சிடலாங்க. நீங்களும் இந்த மாதிரியான செடிங்களை பழச்செடிங்களை வளர்த்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். Thank you. Happy gardening. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
மாற்றிட்டேன்னு வச்சுக்கேன், இந்த உலகத்திலேயே உன்னை பார்த்து அதிகமா பொறாமப்பட்டவன் நானா தான் இருப்பேன். ஏன்னா இதுக்கப்புறம் இதே உலகம் உனக்கு வேற மாதிரி தெரியும்.
இருப்பா இருப்பா, பொங்கல் வச்சுக்கோ.
I'm actually
இந்த கடைசி தினம் வாங்க இந்த நிகழ்ச்சி வந்து நாங்களே போற்றி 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 இன்று கடைசி தினம் வந்து இந்த வரலட்சுமி பூஜை.
சும்மா கேட்கறதுக்கே வேற.
நான் வீட்டுக்கு போறேன். ஆ, அப்பா தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஐயோ, என்ன இப்படி அடிபட்டிருக்கு? என்னோட ஸ்கார்பியன் நெஞ்சு கொடுங்க. ஏதாவது வண்டியில போய்.
பசங்க
அதுக்கப்புறம் எந்த பொண்ணை பார்த்தாலும் இவதான் நம்பலாம் இவதான் நம்பலாம் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர்கிட்ட I love you சொல்லியிருக்கேன், பல பேர்கிட்ட
ஓ, I love you சொல்லிருக்கீங்களா?
நம்ம சொல்ல வெக்கப்படுறவன் வாழவே வெக்கப்படுறான்னு அர்த்தம்.
பைபாஸ்.
அதாவதுங்க, நம்ம எத்தனையோ பேரை ஓகே பண்ணலாம்னு நினைக்கலாம். பட்.